பாக்யலட்சுமி சீரியலில் இப்போ நிதிஷ் வந்து இனியா கிட்ட எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு கேட்க என்னன்னு சொல்கிறாங்க. நான் மயங்கி விழுந்துட்டேன் அப்படின்னா என்னை பிடிச்சிக்கோ, உன் அழகில் எனக்கு ரொம்ப மயக்கமாக வருது அப்படின்லாம் வந்து கிரிஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காரு. அதை சொல்லிட்டு அவரே வந்து நம்ம இனியாட்ட நான் ரொம்ப கிரிஞ்ச் பண்ணுறேன்லலாம் கேட்குறாரு. இது பார்க்கும்போது நமக்கே ரொம்ப எரிச்சலாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ தூரமாக நின்று சுதாகர் சொல்கிறாரு, நீயும் இனியாவும் நாளைக்கு ஃபுல்லாக இனிமேல் பேசிகிட்டே தான் இருக்க போகிறீங்க, இப்போயாவது கொஞ்சம் ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லும் போது எல்லா ஃபேமிலியே பெரிய காமெடி மாதிரி சிரிக்குது. இதை பார்த்துட்டு பாக்யா நினைக்கிறாங்க, நம்மளால இந்த நிம்மதியும் சந்தோஷமும் எல்லாருக்கும் போயிடக்கூடாது, குடும்பம் மொத்தமும் நிம்மதியாக இருக்காங்க, ஸோ நம்ம வந்து அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணிவிட்டு நம்ம கொடுத்துட வேண்டியதான் ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ இதனால் இனியா பேரும் இருக்கிறதுனால பிஏ போயிட்டு சுதாகர்கிட்ட கேட்குறாரு, என்ன சார் இந்த மாதிரி இனியா பேரும் சேர்ந்துருச்சு இப்படி இருக்கே அப்படின்னோடனே, இதுவே வந்து நமக்கு கிடைச்ச வெற்றி தான் அப்படிங்கிறப்ப சந்தோஷப்படணும். நான் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா ரெண்டு பேரையுமே ஃபாரினுக்கு ஒரு வருஷம் அனுப்பிடுவேன், நிதிஷையும் இனியாவையும். அப்போது இனியாட்ட எனக்கு அது வரைக்கும் பவர் கொடுப்பா, நீ வந்து எழுதி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்பேன். இனியாட்ட ஈஸியாக எழுதி வாங்கிடலாம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளே ஃபுல்லாக இந்த ஹோட்டல் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது இது அப்கமிங்கில் கோபி கேட்குறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கோபி வந்து போயிட்டு நிதிஷ்கிட்டையுமே கத்த போகிறாரு, எல்லாம் வந்து என்னோட பொண்ணு லைஃப் தான் கிடைச்சதா உங்களோட பிஸ்னஸை வந்து இது பண்ணுறதுக்கு ஒரு காலமும் நான் நடக்க விட மாட்டேன், என்னோட பொண்ணு லைஃப் எனக்கு ரொம்ப முக்கியம், உன்னோட பிஸ்னஸ்க்காக என் பொண்ணு லைஃப் அழிய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்ல, ஒரு பக்கம் கோபியை வந்து கடத்தி வைக்க போகிறாங்க, நீ இருந்தால் தானே கல்யாணம் நடக்கும் நீ அப்படின்னு சொல்லிட்டு கோபியை ஒழிச்சு வைக்க போகிறாங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து பாக்யா கோபி இல்லாமல் கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு ரூம் ரூமாக தேட போகிறாங்க. ஸோ இந்த ஒரு கல்யாணம் நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி முடிஞ்சா நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.